Hi hello friends, very good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரெகுலர் ரொட்டீன் தாங்க இந்த வீடியோவில் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னையிலேருந்து நான் வந்து மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுங்கிறதுங்க நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டெய்லி ரொட்டீன் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் இயர்லியாகவே இருக்க மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறோம், கடகடன்னு வேலையை பண்ணுறோம், கிளம்புறோம், பசங்களை கிளப்பி விட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்னிலேருந்து எனக்குன்னு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணும், ஒரு மார்னிங் ஒரு சீக்கிரம் எழுந்திரிக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது வந்து பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறையா விஷயம் டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக நம்மளும் பண்ணுவோம். கொஞ்சம் அந்த டேவை வந்து பிளான் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு கடவுளோட அனுகிரகத்தால் நான் ஒரு இருபத்தொரு நாள் கண்டினியூஸாக பண்ணணும் விளக்கு ஏற்றுறேன். ஸோ அதோட என்னோடய மார்னிங் ரொட்டீன் எப்படிலாம் போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு வீட்டு வாசலில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு, ஸோ இன்றைக்கி விளக்கேற்றின டைமிங் பார்த்திங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீக்கு இன்றைக்கி காலையில் விளக்கேற்றினேன். ஸோ அஞ்சு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க பஞ்சபூதங்களுக்கு. அது ப்ளஸ் மகாலட்சுமி அஞ்சு முகத்துலேயும் வாசம் செய்கிறாங்கிறது ஐதீகம். ஸோ அதனால் அஞ்சு முகம் போட்டு நான் விளக்கு ஏற்றினேன். அந்த ரெண்டு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்க துளசி மடத்துக்கு வச்சுட்டு மிச்சம் மூணு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் ரெகுலராக பூஜை பண்ணுற சாமி ரூமில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரெகுலர் ஃப்ரைடே பூஜை எல்லாம் முடிஞ்சுது. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமிக்கு நைவேத்தியம் எல்லாம் பண்ணிவிட்டு ஆரத்தி எல்லாம் காமிச்சேன். அந்த ரெகுலர் பூஜை வந்து நான் மூணு நாள் ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் டைம் சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. கடகடன்னு வந்து அதுக்கப்புறம் குக்கர் வச்சுட்டு இன்றைக்கி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ச ரைஸும் பருப்பும் வச்சுருக்கேன். அம்மா மீன்வயல் காய்கறி நறுக்கி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், பீன்ஸ் பொரியல். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி. இதுதான் இன்றைக்கி morning breakfast and lunch. So cooker முடிஞ்சதுக்கப்புறம் பொரியல் போட்டுட்டேன். பொரியல் பீன்ஸ் போட்டு பீன்ஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸை தூக்கி முன்னாடி இருக்க அடுப்பில் போட்டுட்டு அடுத்து குழம்புக்கு தாளித்து கொட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் செவன் தேர்ட்டிக்குள்ளே எல்லாமே சமையல்லாம் எல்லாமே முடிஞ்சிடணும். நான் எங்கள் பிரதர் வந்து லன்ச் எடுத்துகிட்டு போவாங்க, பசங்க ஸ்கூலுக்கு எல்லாமே கிளம்புறதுக்கு செவன் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சாதான் உண்டு. ஸோ அதனால் குழம்புக்கு தாளிச்சிட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு முருங்கைக்காவை போட்டுட்ருக்கேன் நான். முருங்கைக்காய் போட்டு அது கொஞ்சம் இது பண்ணதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றுறேன். கொஞ்சம் அது கொஞ்சம் வே வேகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளியை கரைச்சிட்டு புளியை கரைச்சி உங்களுக்கு குழம்புல ஊற்றுறதுக்காக எனக்கு டேரெக்டாக வடிகட்ட தெரியாது. அதில் நல்லா ஒரு இது மாதிரி வச்சுருப்பேன், அதில் போட்டு தான் வடிகட்டுவேன் நான். வடிகட்டிட்டு நான் குழம்புல ஊற்றிடுறேன். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு சாம்பார் கொதிக்க வைக்கிறேன். கொதிச்சிட்ருக்கும்போது கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். மீன்வயல் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸில் பொரியலுக்கு தேங்காய் போட்டு தேங்காய் வதக்குறேன். அந்த சைடு வச்சுருந்த இட்லியும் ஆயிடுச்சுன்னு தொட்டு பார்த்துட்ருக்கேன். இட்லி ஆயிடுச்சு. ஸோ அதை வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு ஆற வச்சிட்ருக்கேன். நான் சூடாக இருக்கும்போது பசங்களால் சீக்கிரம் சாப்பிட முடியாது இல்லையா, தட்டில் எடுத்து ஆற வைக்கும் போது பசங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் சூடும் ஆறிடும் உங்களுக்கு. அதனால் வந்து தட்டில் எடுத்து ஆற வச்சிட்ருக்கேன் நான். இட்லியும் சைடில் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. ஸோ அதனால் அந்த பக்கம் வெந்த பருப்பை எடுத்து சாம்பார் மேலே ஊற்றுறேன் நான். சாம்பார் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பெருங்காய பொடி போடுறேன் நான். லாஸ்ட்டாக இறக்கும் போது தான் பெருங்காய பொடி போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்தை எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஸோ காக்காக்கும் சாதம் போடுவோம். இப்போ வந்து மழை வீழ்ச்சி நடந்துகிட்ருக்கிறதுனால சாதத்தோடு சேர்த்து கொஞ்சம் எள்ளையும் சேர்த்து காக்காவுக்கு போடணும். ஸோ இது வந்து முன்னோர்களே வந்து நம்ம செஞ்ச சமையலில் வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அவங்களுக்கு இந்த ஃபிஃப்டீன் டேஸுமே வந்து பிதர்கள் வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து இருப்பாங்க. நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இருப்பாங்கங்கிறது வந்து ஐதீகம். ஸோ அதனால் காக்காவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள்லாம் சாப்பிடுவோம். ஸோ மீன்வேல் பசங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கா. பெரிய பொண்ணுக்கு அம்மா தலை சீவிட்டுருக்கா. சின்ன பொண்ணு இப்போ தான் எந்திரிச்சிட்டு வந்தா. ஸோ சோஃபாவில் படுத்துருக்கா. ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அவளுக்கு இனி எக்ஸாம் வேறு நடந்துகிட்ருக்கு. ஸோ நல்லா சீக்கிரமாகவே வந்துருச்சு வேனு. ஸோ வேன் ஏறி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பொண்ணை சா ஃபஸ்ட்டு சாப்பாடு ஊட்டி கொஞ்சம் நேரம் கழித்து அவங்கள குளிப்பாட்டி விட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளப்புறது தான் ரொம்ப பெரிய டாஸ்க்கு.
ஆ சப்பு தங்கம்.
சாப்பிட வைக்கிறது அதை விட ரொம்ப பெரிய டாஸ்க்கு.
மிங்கு மிங்கு பாப்பா,
ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெடி குளிப்பாட்டி விட்டுட்டு அவங்கள ரெடி பண்ணி விட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளப்பணும்.
டைம் ஆயிடுச்சு பட்டோ. என்ன பண்ற? என்ன படிக்கிற? நியூஸ் பேப்பர் படிக்கிறியா? நீ படிக்கிறியா அம்மா படிக்கிறாளா? ஆ, கிளம்பலையா ஸ்கூலுக்கு? தானா வரணுமா? பசில்ஸ் எல்லாம் எடுத்து வை, பசில்லாம் எடுத்து வை.
ஒரு வழியாக அவளுக்கு ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஆப்பிளும் கொக்கோ மிட்டாயும் வச்சு அவள் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணியாச்சு. கிளம்பிட்டா அவளும்.
போலாமா ஸ்கூலுக்கு? ரெடி ஆயிட்டியா? போ போ, முன்னாடி போம்மா, வரேன். அம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கோகிலா டைம்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போட்டோன்னே உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நாளைக்கு ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய்.